ஹாய் விவஸ், முக்கிய சீரியல்களின் நேரத்தை அதிரடியாக மாற்றிய விஜய் டிவி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மகாநதி மற்றும் ஆகா கல்யாணம் சீரியல்களின் ஒளிபரப்பு நேரத்தை தற்போது அதிரடியாக மாற்றியுள்ளனர் என்று கூறப்படுகிறதா. அதாவது விஜய் டிவியில் மகாநதி, சின்ன மருமகள், பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர் என பல்வேறு சி பல்வேறு ஹிட் சீரியல்களும் கொடுத்து வருகிறது விஜய் டிவி. இதில் தற்போதுதான் புதிய சீரியல்களின் சிலமும் களமிறக்கின்றனராம். அப்படிப்பட்ட நிலையில் தான் முத்தழகு சீரியலில் நாயகனாக நடித்த சோபனா நடிப்பில் புதிதாக உருவாகி வரும் சீரியல் தான் பூங்காற்று திரும்புமா. இந்த சீரியலில் தான் வருகின்ற ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி முதல் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக உள்ளது என்றும் கூறப்படுகிறதாம். இந்த புது சீரியலின் வரவால் இரண்டு முக்கிய சீரியல்களின் நேரத்தை அதிரடியாக மாற்றியுள்ளது விஜய் டிவி நிறுவனம். அதன்படி தான் ரசிகர்கள் ஃபேவரட்டான சீரியல்கள் மகாநதி மற்றும் ஆகா கல்யாணம் ஆகிய சீரியல்களின் நேரத்தையும் விஜய் டிவி மாற்றி இருக்கின்றது. அதன்படி தான் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் ஆகா கல்யாணம் சீரியல் வருகிற ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளதா. முன்னதாக மாலை ஆறு மணிக்கு நீதான் காதல் என்கிற சீரியல் ஒளிபரப்பாகி வந்ததாம். அந்த சீரியலின் அண்மையில் முடிவடைந்ததால் தற்போது ஆறு மணிக்கு ஆகா கல்யாணம் சீரியல் மாற்றப்பட்டுள்ளதாம். அதே போலதான் ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த மகாநதி சீரியலும் நேரமும் மாற்றப்பட்டு இருக்கிறது என்று கூறப்படுகிறதாம். மகாநதி சீரியலில் இனி ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில்தான் மகாநதி சீரியலில் ஒளிபரப்பாகி வந்த ஆறு முப்பது மணிக்கு பூங்காற்று திரும்பா என்கிற சீரியலில் ஒளிபரப்பாக உள்ளதாம். அண்மையில் தான் பாண்டியன் ஸ்டோர் மற்றும் ஐயனார் துணை ஆகிய சீரியலின் நேரமும் மாற்றப்பட்ட நிலையில் தற்போது புதிய சீரியல்கள் களமிறக்கப்படுவதால் முந்தைய நிலையில் ஓடிக்கொண்டிருக்கும் பழைய சீரியல் நேரத்தையும் மாற்றப்பட்டுள்ளது விஜய் டிவி நிறுவனம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.